ஒருவருக்கு கலை, அழகு, படைப்பாற்றல், சொத்து, சுகம், ஆடம்பர வாழ்க்கை வழங்க வல்லவர் சுக்கிரன். இவரின் ஒவ்வொரு பெயர்ச்சியின் போது அனைத்து ராசியினரின் குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழும் என்று கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரனின் 108 போற்றி பாடலை உச்சரித்து அருளை பெற்று நலம் பெறலாம். ஓம் அசுர குருவே போற்றி, ஓம் அரிய சக்தி வாய்த்தவனே போற்றி, ஓம் அழகனே போற்றி, ஓம் அரங்கத்தருள்பவனே போற்றி, ஓம் அந்தணனே போற்றி, ஓம் அத்தி சமித்தனே போற்றி, ஓம் அவுணரமைச்சனே போற்றி, ஓம் அந்தகனுக்கு குதவியனே போற்றி, ஓம் ஆறாம் கிரகனே போற்றி, ஓம் ஆச்சாரியனே போற்றி, ஓம் இருகரனே போற்றி, ஓம் இந்திரியமானவனே போற்றி, ஓம் இல்லறக் காவலே போற்றி, ஓம் இரு பிறையுளானே போற்றி, ஓம் ஈர்க்கும் மீனே போற்றி, ஓம் உல்லாசனே போற்றி, ஓம் உற்றோர் காவலே போற்றி, ஓம் ஒரு கண்ணனே போற்றி, ஓம் ஒளிமிக்கவனே போற்றி, ஓம் கசன் குருவே போற்றி, ஓம் கசனால் மீண்டவனே போற்றி, ஓம் கலைநாயகனே போற்றி, ஓம் கலை வளர்ப்போனே போற்றி, ஓம் கருடவாகனனே போற்றி, ஓம் கமண்டலதாரியே போற்றி, ஓம் களத்திரகாரகனே போற்றி, ஓம் கயமுகன் தந்தையே போற்றி, ஓம் காவியனே போற்றி, ஓம் கனகம் ஈவோனே போற்றி, ஓம் கீழ்திசையனே போற்றி, ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி, ஓம் கிரகாதிபனே போற்றி, ஓம் சடைமுடியனே போற்றி, ஓம் சயந்தி நாதனே போற்றி, ஓம் சஞ்சீவினி அறிந்தவனே போற்றி, ஓம் சந்திரநாகானே போற்றி, ஓம் சத்ரு நாசகனே போற்றி, ஓம் சிவனடியானே போற்றி, ஓம் சிவனுதரத்திருந்தவனே போற்றி, ஓம் சுக்கிரனே போற்றி, ஓம் சுக்கிரனானவனே போற்றி, ஓம் சுக்கிர நீதி அருளியவனே போற்றி, ஓம் சுரர் பகைவனே போற்றி, ஓம் சுக்கிராச்சாரியனே போற்றி, ஓம் செழிப்பிப்பவனே போற்றி, ஓம் தவயோகனே போற்றி, ஓம் ததீசியை உயிர்ப்பித்தவனே போற்றி, ஓம் திங்கள் பகையே போற்றி, ஓம் திருவெள்ளியங்குடி தேவனே போற்றி, ஓம் துலாராசி அதிபதியே போற்றி, ஓம் திருநாவலூரில் அருள்பவனே போற்றி, ஓம் தேவயானி தந்தையே போற்றி, ஓம் தூமகேது கருளியவனே போற்றி, ஓம் நாடப்படுபவனே போற்றி, ஓம் நாடளிப்பவனே போற்றி, ஓம் நாற்கரனே போற்றி, ஓம் நீண்ட தசாகாலனே போற்றி, ஓம் நுண்கலை தேவனே போற்றி, ஓம் நெடியவனே போற்றி, ஓம் பரணிநாதனே போற்றி, ஓம் பல்பிறவி எடுத்தவனே போற்றி, ஓம் பத்து பரித்தேரனே போற்றி, ஓம் பஞ்சகோண பீடனே போற்றி, ஓம் பிரகாசிப்பவனே போற்றி, ஓம் பிருகு குமாரனே போற்றி, ஓம் பின்னும் சுழல்வோனே போற்றி, ஓம் பிள்ளை நான்குடையவனே போற்றி, ஓம் புதன் மித்ரனே போற்றி, ஓம் புகழளிப்பவனே போற்றி, ஓம் புதனருகில் இருப்பவனே போற்றி, ஓம் பூமி அன்ன கோளே போற்றி, ஓம் பூரத்ததிபதியே போற்றி, ஓம் பூராடநாதனே போற்றி, ஓம் பெண்பால் கிரகமே போற்றி, ஓம் பேராற்றலானே போற்றி, ஓம் மழை கோளே போற்றி, ஓம் மலடு நீக்கியே போற்றி, ஓம் மரவுரி ஆடையனே போற்றி, ஓம் மாமேதையே போற்றி, ஓம் மாண்டு மீண்டவனே போற்றி, ஓம் மாய்ந்தவரை மீட்பவனே போற்றி, ஓம் மாபலியின் குருவே போற்றி, ஓம் மாலோடிணைந்தருள்பவனே போற்றி. ஓம் மீனத்திலுச்சனே போற்றி. ஓம் மிருத்யு நாசகனே போற்றி. ஓம் மோகனனே போற்றி. ஓம் மொச்சை பிரியனே போற்றி. ஓம் யயதி மாமனே போற்றி. ஓம் யமபயம் அழிப்பவனே போற்றி. ஓம் ரவி பகைவனே போற்றி. ஓம் ரிஷபராசி அதிபதியே போற்றி. ஓம் வண்டானவனே போற்றி. ஓம் வரதஹஸ்தனே போற்றி. ஓம் வள்ளி அதிதேவதையனே போற்றி. ஓம் வாமனரை உணர்ந்தவனே போற்றி. ஓம் விடிவெள்ளியே போற்றி. ஓம் விபுதை பிரியனே போற்றி. ஓம் வெண்ணீரனே போற்றி. ஓம் வெள்ளி உலோகனே போற்றி. ஓம் வெண்குடையனே போற்றி. ஓம் வெள்ளாடையனே போற்றி. ஓம் வெண்கொடியனே போற்றி. ஓம் வெள்ளித் தேரனே போற்றி. ஓம் வெண்டாமரை பிரியனே போற்றி. ஓம் வைரம் விரும்பிய போற்றி. ஓம் ஹ்ரீம் பீஜமாந்திரனே போற்றி. ஓம் வெள்ளி நாயகனே போற்றி.